வணக்கம், நான் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசுகிறேன். பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவிலே மாமல்லபுரம் அருகில் திருவிடந்தை கிராமத்தில் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிலே பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டுடைய நோக்கம் சமூகத்தில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டின் நேரத்தில் அந்த பகுதியிலே போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம். அதற்கு முன்னெச்சரிக்கையாக பொதுமக்களுக்கு இந்த தகவலை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஞாயிற்றுக்கிழமை அன்று தயவு செய்து ECR, OMR பகுதியை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். அந்த பகுதியிலே போக்குவரத்து நெரிசல் ஏதாவது ஏற்பட்டால் மன்னிக்க வேண்டும். காரணம், இந்த மாநாடு சமூக நீதிக்காக நடைபெற உள்ள மாநாடு. இதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. வணக்கம். I am Dr. Anbumani Ramadoss. This is a kind message for the general public. We are conducting a huge social justice conference on May 11th, coming Sunday evening at around 4 p.m. in Thiruvidandhai village near Mahabalipuram on the East Coast Road. This conference is for social justice and the upliftment of the downtrodden section of society, namely the scheduled tribes, scheduled castes, most backward class, backward class and minorities. There are going to be lakhs of people attending this conference from all around Tamil Nadu, and there may be traffic issues on that day. I kindly request the general public to please bear with us, to kindly avoid the ECR and the OMR on coming Sunday, because there may be traffic issues. I would like to inform ahead that general public may face some difficulties due to the traffic problems. Please bear with us and please support us to conduct this social justice conference. Thank you very much. வணக்கம்.